ஆணைக்கிணங்க தமிழகத்தினுடைய துணை முதலமைச்சர் இளந்தலைவர் உதயநிதி ஸ்டாலினுடைய வழிகாட்டுதலோடு மாண்புமிகு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் ஆருயிர் அண்ணன் அன்பில் மகேஷ் பொய்யாமுடைய எண்ணங்களை ஈடேற்றக்கூடிய தமிழகத்தில் இருக்கக்கூடிய 1000க்கு மேற்பட்ட நூற்றாண்டை கடந்த பள்ளிகளுக்கு பெரும் திருவிழாவாக எழுச்சி விழாவாக கொண்டாட வேண்டும் என்ற முதலமைச்சருடைய எண்ணத்தை செயல்படுத்தக்கூடிய வகையில் தொகுதியில் திருப்பனந்தாள் ஊராட்சி ஒன்றியத்தில் மணக்குன்னத்தில் இருக்கிற ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி 1920ஆம் ஆண்டு துவக்கப்பட்டு 2025 கிட்டத்தட்ட 105 ஆண்டுகளை கடந்து ஒரு ஒன்றிய தொடக்கப்பள்ளி. இந்த எண்ணத்தை மகிழ்வை ஊர் மக்களும் பள்ளி மாணவ மாணவர்களும் மகிழ்ச்சியாக கொண்டாட வேண்டும் என்று இந்தியாவிலேயே 100 ஆண்டை கடந்த பள்ளிகளுக்கு விழா எடுங்கள் சொன்ன ஒரே மாநில முதலமைச்சர் இந்தியாவில் நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள்தான். எனவே அவருடைய எண்ணத்தை ஈடேற்றக்கூடிய வகையில் நடைபெறுகிற இந்த இனிய விழாவில் நம்முடைய முன்னாள் ஊராட்சி ஒன்றியத்தினுடைய துணை பெருந்தலைவர் அருமை அண்ணன் பேரறிஞர் அண்ணாவின் பெயரை தன் பெயராக கொண்டிருக்கிற அண்ணன் கோகா அண்ணா நம்பி அவர்களும், நம்முடைய திருப்பனந்தாள் ஒன்றிய கழகத்துடைய செயலாளர்கள் கிழக்கு ஒன்றிய செயலாளர் அண்ணன் மிசா மனோகரன் அவர்களே, மத்திய ஒன்றிய செயலாளர் அருமை தம்பி உதயா ரவிச்சந்திரன் அவர்களே, நமது பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் அவர்களே, ஏனைய ஆசிரியர் பெருமக்களே, இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய மேலக்காட்டூர் ஊராட்சி பிஓஓ பழனிசாமி அவர்களே, ஊராட்சியினுடைய ஊராட்சி செயலர் அவர்களே, ஊராட்சி மன்றத்தினுடைய பாசத்திற்கு மரியாதைக்குரிய நம்முடைய ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் அவர்களே, நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் அவர்களே, நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய அருமை சகோதரர்கள் அண்ணன் MR சேட்டு அவர்களே, அண்ணன் சேகர் அவர்களே, அண்ணன் MGM Ravanan அவர்களே, பாசத்திற்கு மரியாதைக்குரிய அண்ணன் தென்னரசன் அவர்களே, முன்னாள் ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் மகிழ்வோடு வரவேற்றிருக்கிற அருமை சகோதரி விஜயலட்சுமி மணிமாறன் அவர்களே, அருமை அண்ணன் மணிமாறன் அவர்களே, முன்னாள் ஆசிரியர் சின்னதுரை அவர்களே, இந்த பள்ளியினுடைய மாணவர்களாக இந்த பகுதியில் பயின்று இன்றைக்கு அரசு பொறுப்புகளிலும் பொது வாழ்விலும் அருமை அண்ணன் ஓ.ஏ. மணி அவர்களே, அண்ணன் கண்காணிப்பாளர் ஓய்வு சின்னையன் அவர்களே, அண்ணன் பழனிசாமி அவர்களே, சகோதரி சத்துணவு அமைப்பாளர் ஓய்வு வனஜா அவர்களே, டிஎன்சிசி ஓய்வு சேகர் அவர்களே, ராஜாராமன் அவர்களே, காவல்துறை ஓய்வு முருகையன் அவர்களே, வழக்கறிஞர் அறிவழகன் அவர்களே, சீனியர் லெக்சரர் சுபாஷ் பணியாற்றுகிற எங்கள் அருமை அண்ணன் பழைய மாணவர் பாரத்குமார் பிஎஸ்சி அவர்களே, ஊராட்சி செயலர் பாலமுருகன் அவர்களே, அரசு மேல்நிலைப்பள்ளி ஆசிரியர் சீனிவாசன் அவர்களே, டிஎன்சிசி ரமணி அவர்களே, இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கிற தம்பி பாலகுரு அவர்களே, அண்ணன் குணசேகர் அவர்களே, அண்ணன் ஜெயபாண்டியன் அவர்களே, அருமை அண்ணன் வேட்டமங்கல சாமிநாதன் அவர்களே, தம்பி பாண்டியன் அவர்களே, வேல் அவர்களே, இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய அருமை அண்ணன் சம்பத் அவர்களே, இந்த பேர் விட்டு கொண்டு அருமை சகோதரர் பாரி அவர்களே, அருமை அண்ணன் ரமேஷ் அவர்களே, அண்ணன் மாயக்கண்ணன் அவர்களே, அண்ணன் அழகர் அவர்களே, குறிச்சி நம்முடைய பாசத்திற்கு மரியாதைக்குரிய அருமை அண்ணன் ஊராட்சி மன்ற தலைவர்கள் கூட்டமைப்பினுடைய முன்னாள் தலைவர் அண்ணன் குணசேகர் அவர்களே, ஒன்றிய கவுன்சிலர் அருமை அண்ணன் கோபு பிள்ளை அவர்களே, அருமை அண்ணன் மணி அவர்களே, இன்னும் லோக்கல் லீடர் நம்முடைய மணக்குன்னம் பகுதியில் இருக்கக்கூடிய இன்னும் கொஞ்சம் எழுதி கொடுத்து பேர் சொல்ல முடியாது, தென்னரசன் சொல்லிட்டார். தென்னரசன் அவர்களே, தம்பி சொல்லிட்டார். இன்னும் அண்ணன் பேர்ல பொறுப்புல எழுதி கொடுங்க. அருமை அண்ணன் சசிகுமார் அவர்களே, அண்ணன் பசுபதி அவர்களே, கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, சக்தி முருகன் அவர்களே, சந்துரு தம்பி சந்துரு அவர்களே, இன்சியல் என்னன்னா இன்சியல் அருமை தம்பி MSR Vijayan அவர்களே, சின்ன பிள்ளை அவர்களே, இன்னும் நெஞ்சத்தில் இடம் பிடித்திருக்க தம்பி பிரபு வேட்டமங்கலம் பிரபு அவர்களே, இன்னும் நெஞ்சத்தில் இடம் பிடித்திருக்கக்கூடிய ஊர்வாழ் பொதுமக்களே, புகைப்பட கலைஞர் அருமையனன் கோசி மனோ அவர்களே, மேற்பார்வையாளர் வட்டார மேற்பார்வையாளர் நம்முடைய அருமை சகோதரர் மேற்பார்வையாளர் அவர்களே, அருமையனன் முருகன் அவர்களே, கார்த்திக் அவர்களே, இன்னும் நெஞ்சத்தில் இடம் பிடித்திருக்கக்கூடிய ஊரால் பொதுமக்களே, எங்கள் அன்பு மாணவ செல்வங்களே, அவர்களை அழைத்து வந்திருக்கிற பெற்றோர்களே, தாய்மார்களே, ஊர்வாழ் பொதுமக்களே, நாட்டாமை கிராமை மற்றும் முக்கியஸ்தர்களே, இந்த நிகழ்ச்சியில் பங்கெடுத்திருக்கிற அன்பு தோழர்களை அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். தொடர்ந்து ஒரு 10-15 நாள்களாக நம்முடைய நிர்வாகிகள் 5 இடங்களில் மக்களுடன் முதல்வர் என்ற நிகழ்ச்சி 10 மணிக்கு துவங்கியாக வேண்டும். மாவட்ட ஆட்சித்தலைவர், கும்பகோணம் சட்டமன்ற உறுப்பினர், மாநிலங்களவை உறுப்பினர், ஒன்றிய பெருந்தலைவர்கள் எல்லோரும் காத்திருக்கிற நிலை. ஆனால் அழைப்பது நம்முடைய ஒன்றியம், நம்முடைய மணக்குன்னம். மணக்குன்னத்திற்கு வருகை தந்து நூற்றாண்டு விழா நிகழ்ச்சியில் பங்கெடுக்காமல் இந்த எளிய தொண்டன் போவானே ஆனால் 3 ஆண்டு காலம் எந்த ஒரு பிரதிபலனும் பாராமல் ஒரு ஏழை தொண்டனை, ஒரு எளிய தொண்டனை சட்டமன்ற உறுப்பினர் ஆக்கி இன்றைக்கு உயர்கல்வித்துறை அமைச்சர் என்ற நிலையில் என்னை உருவாக்கி தந்த பகுதிகளில் முக்கிய வாய்ந்த பகுதி அணக்கரை மணக்குன்னம் பகுதி என்பதை என்றைக்கும் நான் மறக்காத நிலையில் உள்ளவன். அதனால்தான் அண்ணன் மிசா அவர்களிடத்திலும், அண்ணன் அண்ணா நம்பி அவர்களிடத்திலும், தம்பி உதயாவிடத்திலும், நம்முடைய மாவட்ட பிரதிநிதியிடத்திலும், முக்கிய நிர்வாகிகளிடத்தில் 10 தினங்களுக்குள் ஒரு தேதி தருவேன், ஆனால் குறுகிய காலமாக இருக்கும் என சொல்லி காலையில் இன்றைக்கு முதல் நிகழ்ச்சியில் நாம் கலந்து கொண்டிருக்கிறோம். முதல்வருடைய நோக்கம் விருப்பம் என்னவென்றால், 100 ஆண்டை கடந்து ஒரு பள்ளி இருக்கிறது என்று சொன்னால் பல பட்டதாரிகளை, அரசு ஊழியர்களை, அரசியல் விற்பனர்களை உருவாக்கி தந்திருக்கிற பள்ளியாக அது இருக்கும். அந்த 100 ஆண்டை கடந்து நடந்து கொண்டிருக்கிற பள்ளிக்கு விழா கொண்டாடினால் இப்போது படிக்கிற மாணவர்களுக்கு அது மன எழுச்சியை தரும், ஆசிரியர் பணியாற்றியவர்களுக்கு மன உந்துதலை தரும், ஊர் மக்களுக்கும் நமது பள்ளி 100 ஆண்டை கடந்த பள்ளி என்று சொல்லுவது ஒரு நெஞ்சுரம் தரும். அந்த மகிழ்வை, சிறப்பை, பெருமையை கொண்டாட வேண்டும் என்று இந்தியாவில் எந்த மாநில முதலமைச்சரும் சிந்திக்காத ஒரு சிந்தனையை 100 ஆண்டு கடந்த பள்ளிக்கூடங்களுக்கு பாராட்டு சிறப்பு விழா நடத்துங்கள் என்று சொல்லியிருக்கிறார் நம்முடைய முதலமைச்சர் என்று சொன்னால், அந்த முதலமைச்சருக்கு மணக்குன்னத்தில் இருக்கிற எல்லோரும் கரங்களிப்பு நன்றி சொல்லி நூற்றாண்டு விழா கட்டிடம் என வந்தோம். ஆனால் 105 ஆண்டுகள் ஆகிறது. இன்றைக்கு 2025 துவக்கப்பட்டது 1920. நினைத்து பார்.